அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மீது அதிருப்தியை தெரிவித்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தினுடைய மண்டல செயலாளர் தலைமையில் ஒரு சில நிர்வாகிகள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தாங்க. நேற்று விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் அவர்கள் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கிறார். ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுவது சீமானுக்கான நெருக்கடியா, கட்சிக்கான பின்னடைவா அப்படின்ற கோணத்தில் தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பேச போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியினர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது நிறைய அதிருப்திகளை, நிறைய குற்றச்சாட்டுகளை சீமான் மீது முன் வச்சாங்க. பொதுவாக ஒருவர் கட்சியிலிருந்து வெளியேறும்போது தலைமையின் மீது அதிருப்தியோ இல்லை தலைமையின் மீது குற்றச்சாட்டுகளோ முன்வைப்பது அப்படின்றது புதிதானது அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இதுவரை வெளியேறிய எல்லோருமே வைக்கப்பட்ட வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது சீமான் யாரையுமே வளர விட மாட்டார் அப்படின்றது தான். அதே போல் வந்து அவர் மட்டும் சொகுசாக வாழ்கிறார், அவர் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் இருக்கிறாரு, ஒரு பதினஞ்சு வேலையாட்களை வச்சிருக்கிறார், எங்களெல்லாம் வந்து கையேந்த வைக்கிறார் கட்சிக்காக, திரள்நிதிக்காக அப்படின்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதே போல் வந்து அவர் எங்களை யாரையுமே வளர விட மாட்டார், அவர் வளர்ந்தா போதும்னு நினைக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது வந்து கிருஷ்ணகிரியிலிருந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. நாங்கள் பதிமூன்று ஆண்டுகளாக கட்சியில் உழைக்கிறோம், எங்களுக்கான அங்கீகாரம் வந்து கட்சியில் இல்லை. இது வந்து கிருஷ்ணகிரியில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதே குற்றச்சாட்டு தான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார் அவர்களும் வச்சிருக்கிறார். எங்களுக்கு வந்து அங்கீகாரம் இல்லை, தலைமையின் மீது அதிருப்தி. இன்னொன்று, கிருஷ்ணகிரியிலேருந்து வச்சவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பாக்கியராஜன் அவர் தான் வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கார். அவர் மீதும் வந்து அலிகேஷன்ஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இதில் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அடுத்ததாக இதில் நம்ம என்ன விவாதிக்கணும் அப்படின்னா, இது வந்து சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பின்னடைவா அப்படின்ற கோணத்துலையும் நம்ம இதை வந்து பார்க்கணும். நிறைய நிர்வாகிகள் இதுவரை வெளியேறி இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமானவங்க ஊடக வெளிச்சம் பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்களும் கல்யாண சுந்தரம் அவர்களும். அவங்க வெளியேறும்போது கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் அவங்க வந்து வெளியேறினாங்க. கட்சி ரொம்ப ஊடகத்தில் விவாதங்களெல்லாம் கலந்துக்கிட்டவங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது அப்போதே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக வரலை அப்படின்றத நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய பின்னணியை பார்த்துட்டு இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பேசுவோம். நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. சீமான் அவர்களினுடைய தலைமையில் இயங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினான்குலலாம் அவங்க தேர்தல் அரசியலில் இல்லை, ஜெயலலிதா அவர்களை மட்டும் ஆதரித்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட்டிட்டாங்க. ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ வந்து மூணு புள்ளி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆறு புள்ளி எட்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு புள்ளி ரெண்டு.
இதுவரை அவங்க சந்தித்த நான்கு தேர்தல்களிலுமே தனித்து தான் போட்டியிட்டுட்டு வராங்க. அதுதான் அவங்களுடைய பலமாகவும் இருக்குது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகி போகிறது அப்படின்றது புதிதான ஒரு காரணமும் புதிதான ஒரு விஷயமும் இல்லை. இதுக்கு முன்னாடியும் நிறைய வாட்டி நடந்திருக்கு. அதில் மிக முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள், அதுக்கப்புறமாக கல்யாண சுந்தரம் அவர்கள். அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சியில் வெளியே போனாங்க. அது வந்து அந்த டைமில் ஒரு பெரிய டிராபேக்காக சொல்லப்பட்டது. கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து குறையும் இதனால் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனாலும் கூட அது வந்து ராஜீவ்காந்தி வெளியே போனதோ இல்லை கல்யாண சுந்தரம் வெளியே போனதோ கட்சியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்றதுலையும் அது வந்து ஒரு பெரிய பங்கை, ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது ஒரு மிக முக்கியமானவர் வெளியே போனவர் அப்படின்னா வெற்றிக்குமரன் அவர்கள். அவர் வெளியே போன பிறகும் கட்சியினுடைய வாக்கு வங்கி அடி வாங்கும், போன ச இதிலிருந்து குறையும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு முக்கியமான நிர்வாகிகள் கட்சியிலிருந்து வெளியே போகும்போதும் சரி, கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படின்றது குறையாமத்தான் இருக்குது. அது வந்து உயர்ந்து கொண்டே தான் இருந்தது. ஸோ இதில் வெளியே போகிற நிர்வாகிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒன்று, தலைமை மீது வைக்கிறாங்க. சீமான் அவர்கள் யாரையுமே வளர விட மாட்டார், அவர் எங்கள் பேச்சு எந்த பேச்சையுமே அவர் வந்து கேட்க மாட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவர் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் இருக்கிறார், எங்களெல்லாம் வந்து கையேந்த வைக்கிறார், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படுது. அவர் வந்து ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறார். இந்த இஷ்யூ தொடர்பாக அவர் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் கூட சொன்னார். உங்கள் மேலே அதிருப்தியாகி நிர்வாகிகள் வெளியே போகிறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கே திருப்தி கிடைக்குதோ அங்கே போட்டோம், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார். ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்றது சிங்கிள் பர்சன் பார்ட்டி அப்படின்னு சொல்லலாம். சீமானை மட்டுமே, சீமானை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்று அவங்க வாங்கியிருக்கக்கூடிய எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு அப்படின்றது சீமான் அப்படின்ற ஒரு தனி நபருக்காக கிடைத்த வாக்குகள் அப்படின்னு முழுமையாக நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய அவர் தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்துறார். அவர் பேசக்கூடிய மேடை பேச்சுக்கும் அவர் முன்னே முன்வைக்கிற அரசியலுக்குமாக வந்த வாக்குகள் தானே கண்டி. இப்போ வந்து வேற கட்சிகள் எல்லாம் அப்படின்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. திமுக அப்படித்தீங்கன்னா ராசா, பொன்முடி, திருச்சி சிவா, துரைமுருகன், இந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் மிக வலுவானவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் சொல்ல முடியும். அதிமுகலையும் அந்த மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். செங்கோட்டையன் அவர்கள், எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் வலுவானவர்களாக இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமான், பிரபாகரன் அவர்களுடைய இமேஜ், இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ப்ளஸ் தனித்து போட்டிடுறாங்க. ஒரு காமன் மேன் சீமான் அப்படின்ற விஷயங்கள் தான் அவருக்கு வந்து கை கொடுக்குற விஷயங்களாக இருக்குது.
இதை தாண்டி வேற எந் வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த மாதிரிலாம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாது. ஸோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக நிர்வாகிகள் வெளியேறுவது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை சீமானுக்கோ ஒரு பின்னடைவாக எந்த காலத்திலையுமே இருந்ததில்லை இது வரைக்கும். ஸோ அது இதுக்கு மேலேயும் இருக்க போகிறதும் இல்லை. ஸோ இதுதான் இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. தொடர்ச்சியாக நிர்வாகிகள் வெளியேறுவது அப்படின்றது யாருன்னா இதனுடைய பின்னணியில் இருக்கிறாங்களா, யாருன்னா அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படின்ற கோணத்துலேயும் நம்ம இதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பண்ணணும் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் பண்ணணும். ஆனால் திமுக எந்த இடத்துலையுமே நாம் தமிழரை ஸ்பெசிஃபை பண்ணியோ இல்லை வந்து விமர்சனம் எங்கேயுமே செஞ்சதில்லை, அவங்கள வந்து பற்றி பேசுனதும் கிடையாது. ஸோ அது அந்த ஃபேக்டர்லேயும் நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டையும் நம்ம வந்து முன்வைக்க முடியாது. இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஆறு மாத இடைவெளியிலையாவது யாரோ ஒருவர் கட்சியை விட்டு போகிறாங்க, கட்சியின் மீது தலைமையின் மீதும் அதிருப்தி தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. சீமான் அவர்கள் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார், என்னுடைய ஆட்சி முறைன்றது அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. அண்ணன் வந்து நான் வந்து கடலை தாண்டி போவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் என்னோடு வா, இல்லைன்னா வந்து போயிடு அப்படின்னு தான் அவர் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறார். நான் சொல்கிறது தான் இங்கே அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். நிறைய வந்து பொதுவாகவே ஒருத்தருக்கு அதிருப்தி எப்போ வரும் அப்படின்னா, அவர் வந்து தேர்தலில் சீட்டு கேட்டிருப்பார், அவருக்கு சீட்டு வந்து கிடைச்சிருக்கிறார் கிடைச்சிருக்காது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில் பாதி இடம் ஆண்கள் பாதி இடம் பெண்கள் என்னும்போது அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை அவங்க ஒய்ஃப்க்கோ அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் சீட்டு கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி தராதப்ப இந்த எலெக்ஷன் டைமில் பொதுவாகவே ஒரு கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியே போவாங்க. அதுக்கப்புறமாக பொறுப்புகள் பொறுப்புகள் போடுறதுல எனக்கு இந்த போஸ்டிங் வேணும் அந்த போஸ்டிங் வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த போஸ்டிங்லாம் கிடைக்காதப்ப ஆப்வியஸாக நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய காரணங்கள் இருக்குது. வெ உள்ளே ஒன்று நடக்கும், வெளியே ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுவது அப்படின்றது சீமானுக்கு ஒரு பின்னடைவாக எந்த காலத்திலும் இது வரைக்கும் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்க போவதும் இல்லை. ஆனால் இதில் மீடியா என்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி நிறைய நல்ல விஷயங்கள் செய் செய்கிறாங்க. வந்து மரம் நடுவாங்க, அதுக்கப்புறமாக வந்து பனை விதைகள் நடுவாங்க, சுற்றுச்சூழலை நல்லா பார்த்துக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு நிறைய விஷயம் நல்ல விஷயங்களை செய்வாங்க. அதெல்லாம் செய்திகளில் வெளியே ஆகாது. இந்த மாதிரி ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே போகிறாரோ இந்த மாதிரியான செய்திகளை ரொம்ப மிகைமைப்படுத்தி ஊடகங்களில் வெளியாகுது. ஸோ இதுவும் நம்ம இதில் வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க அதை வந்து உன்னிப்பாக கவனிச்சிக்கங்க. ஸோ இது வந்து இதில் பார்க்க வேண்டிய விஷயம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுவது சீமானுக்கு எந்த பின்னடைவும் இல்லை. இதுதான் நம்ம வந்து இதில் வந்து சொல்ல வேண்டிய விஷயமா நினச்சோம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.